வேலும் மயிலும் சேவலும் துணை. சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர் கோவிலின் தனிச்சிறப்புகளில் மற்றொன்று. சூரனை வதம் செய்யும் முன்பு முருகப்பெருமான் இக்கோவிலில் உள்ள சிவபெருமானை வேண்டி தவமிருந்தார். சிவனும் அம்பிகையும் அவருக்கு காட்சி தந்து வேலாயுதம் கொடுத்து அனுப்ப சூரனை எதிர்த்து வதம் செய்து வெற்றி கண்ட முருகப்பெருமாள் இக்கோவிலில் சிங்கார வேலனாக அசுர மயிலுடன் ஒரு சன்னதியில் அருள் பாலிக்கிறார். அசுரனை வென்றதால் இந்திரன் தன் மகள் தெய்வயானை முருகனுக்கு மணமுடித்து கொடுத்தார். அப்போது அவரது வாகனமான ஐராவதம் தெய்வயானையை பிரிய முடியாமல் அவருடனேயே தங்கிவிட்டது. வள்ளியம்மையும் தேவயானை பிராட்டியும் யானை மீது அமர்ந்த கோலத்தில் இருப்பது அபூர்வ காட்சியாகும். மயிலாப்பூர் திருப்புகழ். அமரும் அமரரினில் அதிக நயனுமரி அவரும் வெருவவரும் அதிகாலம் அதனை அத கரண விதன பரிபூரண அமயனவர் கரண அகிலேச நிமிரவருள் சரண நிமிட மதன உண நிமிர சமிரமய நியமாய நிமிட மதனில் உணவல சிவசுதவர நினது பதவி தர வருவாயே. சமர சமர சுர அசுர விதர பர சரத விரதாயில் விடுவோனே தகுர்த தகுர்த திகு திகுர்த திகுர்த திகு தரரரரரிரி தகுர்த்தாத எமர நடன விதமாயிலின் முதுகில் வரும் இமய மகள் குமர யமதீச இயலின் இயல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பரகுரவ பெருமாளே எமது பரகுரவ பெருமாளே பரகுரவ பெருமாளே.